என்னென்ன?
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள்?
இருக்கிறோம் ஏதோ. சரி தம்பி, அது பிரான்ஸுக்கு வந்து கனகாலமே.
நானும் நான் வந்து 15 வருஷம் பண்ணேன்.
ம். 15 வருஷமா. அப்போ எந்த நர்சரி எடுத்துட்டு?
இல்லை, இப்போ நான் போட்டிருக்கிறேன். நேஷனாலிட்டி வேற இல்லை, 10 காட்டிருக்கேன்.
10 வருஷம் காடு கிடக்கா வேந்தண்ணே.
ஓ,
சரி தம்பி, ஊரில் விட
ஊரில் நான் வந்து யாழ்ப்பாணம் தெரியும் உங்களுக்கு?
யாழ்ப்பாணம்.
ஓ, யாழ்ப்பாணம் டவுனுக்கிட்ட.
யாழ்ப்பாணத்தில் விடும் டவுனுண்டாடா போய் இப்போ யாழ்ப்பாணம் டவுனுண்டா இது இல்லை, அந்த ஸ்டாண்ட் ரோடு அந்த இதுகள் அதுகள் அதுக்குள்ளே என்ன குறிப்பாக விடும் வந்து தான் நான் கேட்குறேன்.
ஆ, குறிப்பாக தெரியுமா, அந்த உள்ளுக்குள்ள ஒரு சின்ன சிவங்கோயில் ஒன்று இருக்குது.
சின்ன சிவன் கோயில் அடியோ பெருமாள், அதுக்கு பக்கத்தில் ஒரு கேணி கிடக்கணுமே.
ஓ ஓ, கேணி ஒன்று இருக்கும். ஒன்றும் அந்த கேணி உங்களுக்கு தெரியுமா? அதானே யாழ்ப்பாணத்துலேயே பெரிய கேணி. அந்த கேணிக்கான நான் குத்துக்கிறேன் அடிச்சு சும்மா பிரிச்சுமே வேணே. ஓ ஓ,
கேணி அடி. அது சரியா. இப்போ கேணி அடிக்கு எந்த பக்கத்தில்? வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் உங்களோட வீடு?
கேணிக்கு பின்னாடி என்ன பின்பக்கம் அங்கால.
பின்பக்கமே.
ஓ ஓ,
பின்பக்கம்னா எங்கட வேறு வேறு பண்டிதர் இருக்கிறாரோ, பண்டிதர் தாமரம் பிள்ளை.
அந்த மனுஷன் மட்டும் கையில் கிடைச்சா கொள்ளுவேன். எனக்கு போட்டு சக்கையில் அடிக்கிற மனுஷன் நடுவில்.
அவர் உங்களுக்கு என்ன சொந்தம்?
சே, அந்த மனுஷன் எனக்கு சொந்தக்காரர் இல்லை.
அவர் சொந்தம் இல்லையே.
சே,
அப்போ நீங்கள் அந்த கேணி அடிக்கு பின்னுக்கு உள்ள அந்த சின்ன சிவன் கோயில்.
ஓ, சின்ன உங்களுடைய பக்கத்தில் ஆனா
சின்ன சிவன் கோயிலா அப்படி சொல்லுவேனா? சரி, அப்பா என்ன வேலை?
பிள்ளைங்கள
அப்பா உங்களோட அப்பா என்ன தொழில் செய்கிறவன்?
அப்பாவோ
ம்.
எனக்கு தெரியுது. நீங்கள் இப்போ நீங்கள் என்ன கேட்க வாரீங்கன்னு. அந்த பக்கமா இந்த பக்கமா கிழக்கா தெற்கா மேற்கா வடக்கண்ணி கேட்டது காரணம் எனக்கு விளங்கு. சாதி கேட்க போறோம்னா நேராக கேட்டு தொலைங்க சரியா? காரி துப்பன் மூஞ்சேற.